என்னதான் செய்வதென்று தெரியல, எங்கே போக ஒன்று எனக்கு புரியல. என்னதான் செய்வதென்று தெரியல, எங்கே போக ஒன்று எனக்கு புரியல. தேவாவாரும் பலனை தாரும், தேவாவாரும் பலனை தாரும், உன் பணி செய்ய வழிதனை காட்டும். என்னதான் செய்வதென்று தெரியல, எங்கே போக என்றும் எனக்கு புரியல. மனிதனின் வார்த்தையால் மடிந்தே போனேன் நான், மனிதனின் வார்த்தையால் மடிந்தே போனேன் நான். மனமடிவாகியே சோர்ந்தே போனேன் நான், மனமடிவாகியே சோர்ந்தே போனேன் நான். எலியாவின் தேவனே இறங்கி வாருமே, எலியாவின் தேவனே இறங்கி வாருமே. தூரை செடியிலிருந்து தூக்கி நிறுத்துமே, தூரை செடியிலிருந்து தூக்கி நிறுத்துமே. என்னதான் செய்வதென்று தெரியல, எங்கே போக ஒன்று எனக்கு புரியல. என்னதான் செய்வதென்று தெரியல, எங்கே போக ஒன்று எனக்கு புரியல. தேவாவாரும் பலனை தாரும், தேவாவாரும் பலனை தாரும், உன் பணி செய்ய வழிதனை காட்டும். என்னதான் செய்வதென்று தெரியல, எங்கே போக ஒன்று எனக்கு புரியல. ஊழிய பாதையில் உடைந்தே போனேன் நான், ஊழிய பாதையில் உடைந்தே போனேன் நான். உறவுகளாலே மறந்தே போனேன் நான், உறவுகளாலே மறந்தே போனான். என் பக்கம் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போவதில்லை, எப்பக்கம் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போவதில்லை. அப்பா நீ இருப்பதால் கலக்கம் எனக்கு இல்லை, அப்பா நீ இருப்பதால் கலக்கம் எனக்கு இல்லை. என்னதான் செய்வதென்று தெரியல, எங்கே போக ஒன்று எனக்கு புரியல. என்னதான் செய்வதென்று தெரியல, எங்கே போக ஒன்று எனக்கு புரியல. தேவாவாரும் பலனை தாரும், தேவாவாரும் பலனை தாரும், உன் பணி செய்ய வழிதனை காட்டும், என்னதான் செய்வதென்று தெரியல. எங்கே போக ஒன்று எனக்கும் புரியல. வழிகள் எல்லாம் அடைந்தே போனதே, வழிகள் எல்லாம் அடைந்தே போனதே, வாழ்க்கை ஏனோ கசந்தே போனதே, வாழ்க்கை ஏனோ கசந்தே போனதே. தனிமையில் வாடி நான் தவிக்கின்றேன் ஐயா, தனிமையில் வாடி நான் தவிக்கின்றேன் ஐயா, துணையாய் வந்து என்னை தூக்கி நிறுத்துமே, துணையாய் வந்து என்னை தூக்கி நிறுத்துமே. அதான் செய்வதென்று தெரியல. எங்கே போக ஒன்றும் எனக்கு புரியல. என்னதான் செய்வதென்று தெரியல. எங்கே போக ஒன்று எனக்கு புரியல. தேவாவாரும் பலனை தாரும், உன் பணி செய்ய வழிதனை காட்டும், என்னதான் செய்வதென்று தெரியல. எங்கே போக ஒன்று எனக்கு புரியல. என்னதான் செய்வதென்று தெரியல. எங்கே போகது ஒன்று எனக்கு புரியல.